ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல் தான் பார்க்க போகிறோம். உவமை என்றால் என்னங்கிறத வந்து நம்ம ஒரு இலக்கண குறிப்பு வீடியோவில் கூட பார்த்துருக்கோம். உவமை அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளை மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு அதனை விளக்கப்படுத்தியும் அதே மாதிரி அழகுபடுத்தியும் கூறுவது வந்து உவமை. தெரிந்த பொருளை தெரியாத பொருளோடு ஒப்பிட்டு சொல்வது, அதுவும் அழகுபடுத்தி சொல்வது. இப்போ எடுத்துக்காட்டாக வந்து ஒரு கவிஞர் வந்து அவரோட கவிதையில் வந்து மதிமுகம் அப்படின்னு வந்து எழுதியிருக்காங்க. மதிமுகம் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா நிலவை போன்று முகமுடையவள். இப்போது கவிஞர் வந்து தெரியாத ஒரு பெண்ணின் முகத்தை நிலவுடன் ஒப்பிட்டு, நிலவு அப்படிங்கிறத இங்கே வந்து உவமை, அந்த உவமையுடன் ஒப்பிட்டு அழகுபடுத்தி சொல்லியிருக்காரு. எதை சொல்லியிருக்காரு அப்படின்னா ஒரு பெண்ணின் முகத்தை நிலவு போன்று அழகாகவும் வட்டமாகவும் மென்மையாகவும் இருக்கும் என்று சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து உவமையால் விளக்கப்பெறும் பொருள். டி என் பி எஸ் சி எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா உவமையால் விளக்கப்பெறும் பொருளை அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு உவமையை வந்து அந்த உவமை சென்டென்ஸை வந்து கொடுத்துருப்பாங்க கேள்வியாக. அதற்கான ஆன்சராக வந்து உவமை பொருளை கொடுத்துருப்பாங்க ஏபிசிடின்னு. நாம் வந்து சரியான உவமை க விளக்கப்பெறும் பொருளை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ உவமைக்குரிய சரியான பொருளை தேர்ந்தெடுக்கிறதுக்கான நாம் வந்து சில முக்கியமான வினாவிடைகள் வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதே மாதிரி எக்ஸாமில் வந்து உவமையால் விளக்கப்பெறும் பொருளை அறிதல், இல்லை பொருளை தேர்ந்தெடுத்தல் இந்த மாதிரியும் கேட்கலாம். நம்பர் ஒன், உவமையால் விளக்கப்பெறும் பொருளை அறிதல். உடுக்கை இழந்தவன் கை போல். ஆப்ஷன் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ இடுக்கண் தருபவர், ஆப்ஷன் பி இடுக்கண் களைபவர், ஆப்ஷன் சி இடுக்கண் தராதவர், ஆப்ஷன் டி இன்னா செய்பவர். உடுக்கை இழந்தவன் கைப்போல் அப்படிங்கிறது வந்து இந்த திருக்குறளில் வர்ற லைன் தான். உடுக்கை இழந்தவன் கைப்போல், அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இந்த குறள் சொல்லும் அர்த்தம் என்ன அப்படின்னா நம்ம மானத்தை மறைக்கும் ஆடை வந்து சிறிதளவு நழுவினாலும் உடனே நம்ம கை சென்று அதை வந்து சரி செய்து இல்லைங்களா? அதே போல் நம் நண்பர்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது நம்ம உடனே உதவி செய்யணும் அப்படிங்கிறதா இதோட அர்த்தம். எங்கள் உவமை சொல்லனா உடுக்கை இழந்தவன் கை போல் அப்படிங்கிறது வந்து உடனே துன்பத்தில் இருக்கும் நமது நண்பர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் அப்படிங்கிறத விளக்கி சொல்லுது. இடுக்கண் என்றால் என்ன அர்த்தம்னா விரைந்து என்ற அர்த்தம். சரியான விடை வந்து ஆப்ஷன் பி இடுக்கண் களைபவர். நம்பர் டூ, உவமையால் விளக்கப்பெறும் பொருள் அறிதல். காட்டாறு இடையிட்ட ஊர் போல. ஆப்ஷன் ஏ அழிவு, ஆப்ஷன் பி பயனுடைமை, ஆப்ஷன் சி மகிழ்ச்சி, ஆப்ஷன் டி வியப்பு. காட்டாறு அப்படின்னா காட்டாறு வெள்ளம் அப்படின்னு அர்த்தம். காட்டாறு வெள்ளம் வந்து புகுந்த ஊர் எப்படி இருக்கும்னா ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தும். அதனால் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ அழிவு, அதுதான் வந்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். நெக்ஸ்ட் நம்பர் த்ரீ, உவமையால் விளக்கப்பெறும் பொருள் அறிதல். ஏறு நடை. ஏறு நடை அப்படின்னா ஒருவர் நடக்கும் பாணி, அதை வெற்றி நடைன்னு சொல்லலாம். ஸோ இங்கே ஏறுநடைங்கிற உவமை ஒருவருடைய செயலை வந்து விளக்கி கூறுது. ஸோ அதனால் ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் வந்து பாம்பும் கீரியும் போல. பாம்பும் கீரியும் வந்து ஆகாது, சண்டை போடும். அதனால் வந்து இது எதை எடுத்து கூறுது அப்படின்னா பகை. Answer option B.
அண்ணனும் தம்பியும் பாம்பும் கீரியும் போல எப்பொழுதும் சண்டையிடுவார்கள். ஃபிஃப்த்து வந்து சாதி எனும் சாக்கடையில் புழு போல. இப்போ சாக்கடையில் வந்து புழுவானது என்ன பண்ணும்? உருண்டு புரண்டு கிடக்கும். ஸோ அப்போ சிலர் வந்து அந்த சாதியோட இதில் வந்து ஊறி போயிருப்பாங்க. அது வந்து மூடத்தனம் என்பதை இது வந்து விளக்கி கூறுது. ஸோ ஆன்சர் ஏ வந்து மூடன். சிக்ஸ்த்து வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி. இந்த உவமை எதை விளக்கி கூறுது அப்படின்னா, உள்ளங்கை நெல்லிக்கனி எவ்வாறு தெளிவாக தெரியுமோ வைத்திருந்தால், அதே போல் நம்மால் எவையெல்லாம் தெளிவாக பார்க்க முடியுமோ அவற்றை விளக்கி கூறுவதாக இந்த உவமை அமைந்திருக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தெளிவு. நெக்ஸ்ட் செவன் வந்து இலவு காத்த கிளி போல. இந்த உவமை எதை பற்றி விளக்கி கூறுது அப்படின்னா, கிளி வந்து பார்த்திங்கன்னா பருத்தி மரம் இருக்கு இல்லைங்களா, அதில் காய்க்கக்கூடிய இலவம் பஞ்சு. பருத்தி மரத்தில் காய்க்கும் காய் பழுக்கும், அதை நாம் உண்ணலாம் என்று நீண்ட நாள் காத்திருந்து ஏமாந்து நிற்கும் கிளி போல சிலர் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த காரியம் வந்து நடைபெறாமல் போவதால் ஏமாற்றமடைவதை எடுத்துக் கூறுது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஏமாற்றம். எய்த் ஒன் வல்லுயிர் புலி எல்லாம் ஒரு வழி புகுந்த போலவே. இந்த உவமை எதை எடுத்து கூறுது அப்படின்னா, கம்பராமாயணத்தில் வரக்கூடிய பாடல் வரிகள் தான் இது. பரதன் சேனை படைகளை எலிகளாகவும் தனது படையை வந்து பாம்பு படை என கூறுவதாகவும், அந்த படைகளை புலி கூட்டங்கள் எவ்வாறு நகங்களை கூர்மையாக வைத்துக்கொண்டு ஓர் வழியில் செல்வோம், தனது படைகள் எல்லாம் ஒரே இடத்தில் வந்து திரளுமாறு சொல்வதாக இந்த பாடல் வரிகள் எடுத்து கூறுது. ஆன்சர் வந்து பி படைகள் எல்லாம் ஓரிடத்தில் திரளுதல். நம்பர் நயன் அரியினோடு அரியினம் அடர்ப்ப போல். இந்த உவமை எதனை விளக்கி கூறுது அப்படின்னா, அரி இனம், அரி அப்படின்னா வந்து சிங்கம், சிங்கங்கள் தங்கள் இனமான சிங்கங்களுடன் சண்டை போடுவது போல வீரம் பொருந்திய மன்னர்கள் அவர்களை போன்று வீரம் பொருந்திய மன்னர்களுடன் போர் புரிதல். அதுதான் இதனுடைய விளக்கம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மன்னர்களோடு மன்னர்கள் போர் புரிதல். நெக்ஸ்ட் நம்பர் டென் மண்ணுக்குள் மறைந்திருக்கும் நீரை போல. எவ்வாறு மண்ணுக்குள் நீரானது ஒளிந்திருக்கிறதோ, நம் தோண்டினால்தான் மண்ணிலிருந்து தண்ணீர் வந்து கிடைக்கும். அதை போலவே ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் திறமையானது ஒளிந்திருக்கும் என்பதை விளக்கி கூறுகிறது. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மாந்தருக்குள் ஒளிந்திருக்கும் திறன். நெக்ஸ்ட் நம்பர் லெவன் கிணறு தோண்ட பூதம் கிளம்பியது போல. இந்த உவமை எதனை எடுத்து கூறுகிறது அப்படின்னா, நம்ம கிணறு தோண்டும் பொழுது எதிர்பார்க்கக்கூடியது வந்து நீர். நீர் வராமல் திடீரென பூதம், பூதம்ன்றது இங்கே வந்து எடுத்துக்காட்டுக்காக சொல்லக்கூடியது. ஸோ பூதம் கிளம்பினால் நமக்கு வந்து அச்சமாகவும் துன்பமும் ஏற்படும். அதே போல் மனிதர்களுக்கு ஏற்படும் எதிர்பாராத துன்பத்தை இந்த உவமை எடுத்து கூறுகிறது. நாம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், திடீரென ஒரு பெரிய துன்பம் ஏற்படும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி எதிர்பாராத துன்பம். நெக்ஸ்ட் நம்பர் டுவெல் மடை திறந்த வெள்ளம் போல. இந்த உவமை எதனை எடுத்து கூறுது அப்படின்னா, இப்போது தண்ணீரை வந்து மடையில் அடைத்து வைத்திருக்கும் பொழுது அதை திடீரென திறந்து விட்டால் எவ்வாறு வெள்ளம் போல பாய்ந்து செல்லுமோ அதை போல அதுவும் விரைந்து செல்லும். அதே போல் மனிதர்கள் செய்யக்கூடிய செயல் வந்து விரைவாக இருக்கும் என்பதை விளக்கி கூறுகிறது. செயல் என்பதற்கு எடுத்துக்காட்டாக, இப்போ ஒரு மாணவன் வந்து பள்ளி முடிந்ததும் மணி அடித்ததும் அவன் எவ்வாறு வருவான்? பொறுமையாக வருவான்? கிடையாது. மணி அடித்த உடனே விரைவாக முந்தி அடித்து கொண்டு வருவான். அதுதான் இந்த உவமை எடுத்து கூறுகிறது. ஆன்சர் ஏ வந்து விரைவு. நெக்ஸ்ட் தேர்ட்டீன், நகமும் சதையும் போல. இதற்கு எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. நகமும் சதையும் எவ்வாறு ஒட்டி ஒன்றொன்று பிரிக்க முடியாமல் இருக்கிறதோ அதே போல் மனிதர்களுடைய ஒற்றுமையை எடுத்து கூறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒற்றுமை. நெக்ஸ்ட் ஃபோர்டீன், நவில்தோறும் நூல் நயம் போலும். இந்த உவமை எதனை விளக்கி கூறுது அப்படின்னா, எவ்வாறு நல்ல பண்புகளை உடையவர்களிடம் நம் நட்பு வைத்திருந்தால் அவர்களிடமிருந்து நல்ல பண்புகளும் நமக்கு இன்பமும் வந்து சேருமோ அதே போல நல்ல நூல்களை படிக்க படிக்க நமக்கு நிறைய தெளிவான எண்ணங்களும் நல்ல பண்புகளும் வளரும். ஆன்சர் ஆப்ஷன் டி பண்புடையாளர் தொடர்பு. நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன், நல்லுயிர் காத்த மருந்தென்னா. இந்த உவமை யாரை பற்றி எடுத்து கூறுகிறது அப்படின்னா இயேசுநாதரை பற்றி. பல்லுயிர்களை காப்பதற்காக தன்னுயிரை மாண்டவர், அவரின் வாழ்க்கை நெறிகளை வந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை எடுத்து கூறுகிறது. இதற்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ இயேசுநாதர். நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்டீன், சிறுதுளி பெருவெள்ளம். எவ்வாறு சிறு துளி துளியாக வரும் மழையானது பெரிய வெள்ளம் போல ஆகுமோ அதே போல் நம்ம எவ்வாறு சேமித்து வைக்கிறோமோ இப்பொழுது சிறுக சிறுக சேமித்தால் அது கண்டிப்பாக நமக்கு உதவும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா தக்க சமயத்தில் உதவும், அதாவது அவசர காலங்களில் சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சேமிப்பு. நெக்ஸ்ட் செவன்டீன், நாய் பெற்ற தெங்கம் பழம். தெங்கம்பழம் அப்படிங்கிறது இங்கே வந்து தேங்காயை தான் சொல்கிறாங்க. நாய் கையில் வந்து தேங்காய் கிடைத்தா அது என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. அது உருட்டி சும்மா கடிச்சிட்டு விட்டுரும். அதற்கு அது கிடைத்தும் ஒரு பயனும் கிடையாது. அதே போல் தனக்கும் உதவாமல் மற்றவருக்கு உதவ கொடுக்காமலும் வைத்திருக்கும் செல்வமானது பயனற்றது. ஸோ இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அனுபவிக்க தெரியாதவன். நானும் அனுபவிக்க மாட்டான், மற்றவங்களுக்கும் அனுபவிக்க கொடுக்க மாட்டான். அதுதான் இதனுடைய விளக்கம். எயிட்டீன், மோப்பக்குலையும் அனிச்சம் அனிச்சம். இந்த உவமை எதனை விளக்கி கூறுகிறது அப்படின்னா, அனிச்சம் பூவானதை வந்து நம்ம மோந்து பார்த்தா அது உடனே வாடி விடுமாம். அதே போல் விருந்தினர்கள் யாராவது நம்மளை பார்க்கும் பொழுது நம்ம முகம் வாடியிருந்தால் அவங்க முகமும் வாடி தான் நிற்கும். ஸோ அதனால் விருந்தினர்கள் வரும்பொழுது நம்ம வந்து இன்முகமாக வரவேற்க வேண்டும். அதாவது முகம் சுளிக்காமல் புன்னகையுடன் அவர்களை வரவேற்க வேண்டும் மற்றும் உபசரிக்க வேண்டும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி விருந்தினர். நெக்ஸ்ட் நம்பர் நைன்டீன், அடுத்தது காட்டும் பளிங்கு போல. இந்த உவமை எதனை விளக்கி கூறுகிறது அப்படின்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். எவ்வாறு ஒரு பொருளானது தன்னுடைய பண்பை வெளிப்படையாக காட்டுகிறதோ அதே போல ஒருவர் நெஞ்சத்தில் இருக்கும் அவர்களுடைய எண்ணமானது அவர்கள் முகத்தில் தெரியும், அதுவும் தெளிவாக தெரியும். அதனால் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தெளிவு. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். இந்த உவமை எதனை விளக்கி கூறுகிறது அப்படின்னா, நம்ம உடலில் வந்து அங்கங்கள் எல்லாம் நாம் வந்து ஆடவில்லை என்றாலும் சிறிதளவாவது அசையும். அதே போல் நமக்கு பாசமானவர்களாகட்டும் இல்லை நம்ம மேல் பாசம் வைத்திருப்பவர்களாகட்டும், நம்ம இரத்த பந்தங்கள் யாருக்காவது ஏதாவது ஒன்று உடம்பு சரியில்லை என்றாலோ துன்பத்தில் இருக்கிறார்கள் என்றாலோ நெஞ்சமானது வருத்தப்படும். நம் நெஞ்சமானது வருத்தப்படும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி பாசம். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன், அடியற்ற மரம் போல. இந்த உவமை எதனை விளக்கி கூறுகிறது அப்படின்னா, அடியற்ற மரம் அப்படின்னா வேறு இல்லாத மரம். வேறு இல்லாத மரம் எப்படி இருக்கும்? உயிரற்று இருக்கும். அந்த உயிரற்ற மரத்தைப் போல நமக்கு பிரியமானவர்கள் இறந்தால் அதனால் படும் துன்பத்தை எடுத்து கூறுகிறது. கணவன் இறந்ததை நினைத்து மனைவி அடியற்ற மரம் போல் சாய்ந்தாள். அதாவது மனவேதனையை வெளிப்படுத்துகிறது. ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வீழ்ச்சி. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டூ, கடலில் கரைத்த காயம் போல. காயம் போலங்கிறது பெருங்காயம். கடலில் எவ்வாறு பெருங்காயம் கலக்கிறோம் வீணாவதை போல மனிதர்கள் செய்யும் பயனற்ற செயலை உணர்த்துகிறது. ஆப்ஷன் ஏ வந்து பயனின்மை ஆன்சர். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ, கிணற்று தவளை போல. இந்த உவமை எதனை விளக்கி கூறுகிறது அப்படின்னா, கிணத்தில் இருக்கக்கூடிய தவளைக்கு அந்த கிணறு தான் வந்து பெரிய உலகமாக நினைத்து கொள்ளும். ஆனால் கிணற்றை விட கடல் பெரியது என்பதை அது அறியாது. அதாவது வெளி உலகம் தெரியாமல் இருக்கும். அதே போல் மனிதர்களின் அறியாமையை வந்து இந்த உவமை எடுத்து கூறுகிறது. அதனால் ஆப்ஷன் ஏ வந்து அறியாமையை தான் ஆன்சர். ஏன்னா படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க எது சரி எது தவறு அப்படின்றது தெரியாமல் அறியாமையில் செய்யக்கூடிய செயலை வந்து விளக்கி கூறுவதாக இந்த உவமை அமைந்திருக்கிறது. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர், நீர்மேல் எழுத்து போல. நீர்மேல் எவ்வாறு எழுத்து எழுதுனா அது பயனற்ற ஒன்று, நிலைத்து நிற்காதோ. அதே போல் சில மனிதர்கள் சொல்லும் வாக்கு வெறும் வாய் வார்த்தையாகவே போய்விடும், அந்த நிமிடமே நீர்த்து போகும். இதற்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நிலையற்ற தன்மை. டுவெண்ட்டி ஃபைவ், இந்த உவமை எதனை விளக்கி கூறுகிறதோ, எவ்வாறு மழையை காணாத பயிர் வாடி நிற்குமோ அதே போல தாயின் முகத்தை காணாத குழந்தை வாடி நின்றதை எடுத்து கூறுகிறது. அம்மா வந்து எங்கேயாவது ஊருக்கு போயிட்டாங்கன்னா அந்த குழந்தை வந்து எவ்வாறு ஏங்கி நிற்குமோ அதை சொல்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி வாட்டம். டுவெண்ட்டி சிக்ஸ், அத்தி பூர்த்தாற் போல. இந்த உவமை எதனை எடுத்து கூறுகிறது அப்படின்னா, அத்திப்பூ அப்படிங்கிறது அரிதாக பூக்கக்கூடிய பூ. அதே போல் ஒரு மாணவன் வந்து எப்போவாச்சும் தான் படிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்போ பார்த்தாலும் விளையாடிக்கிட்டே இருக்கான், ஃபோன் பார்த்துட்டே இருக்கான், எப்போவா தான் படிப்பான் அப்படிங்கிறதுக்கு இந்த உவமையை எடுத்துக்காட்டாக கூறுவாங்க. ஆன்சர் வந்து ஏ எப்பொழுதாவது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி செவன், பசுமரத்து ஆணி போல. இந்த உவமை எதனை எடுத்து கூறுகிறது அப்படின்னா, பச்சை மரத்தில் எவ்வாறு ஒரு ஆணியை அறைந்தால் வேகமாக செல்லுமோ அதே போல் ஒருவர் சிறிய வயதில் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அவங்க மனதில் பதியும் நிகழ்வுகள் வந்து அவங்களுடைய லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அவங்க என் சின்ன வயசில் பேசுனது இன்னும் என் மனசில் பதிஞ்சிருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதுக்கு ஆன்சர் சி பிறர் மனதில் ஆழமாக பதியும்படி பேசுவது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி எயிட், சூரியனை கண்ட பனி போல. இந்த உவமை எதனை எடுத்து கூறுகிறது அப்படின்னா, இரவு மாலை பொழுதில் வந்த பனியானது காலையில் உதிக்கும் சூரியன் வந்ததும் எப்படி கரைந்து போகுமோ அதே போல் துன்பம் விலகுவதை எடுத்து கூறுகிறது. இதற்கு ஏதோ ஒரு துன்பம் வருது, அது வந்து பனி போல விலகியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்சர் வந்து சி விலகல். டுவெண்ட்டி நைன், நூனலும் தன் வாயார் கெடும். இந்த உவமை எதனை எடுத்து கூறுகிறது அப்படின்னா, தவளை தானே தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தவளை இருக்கக்கூடிய இடத்த வந்து அது சத்தமிட்டு அதுவே காட்டி கொடுக்கும். அதே போல் சில மனிதர்கள் வந்து தவறுதலாக பேசிக்கிட்டே இருப்பாங்க மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி. அந்த வார்த்தைகள் எல்லாமே அவங்களையே திரும்பவும் பாதிக்கும். அதை தான் இந்த உவமை எடுத்து கூறுகிறது. ஆன்சர் வந்து டி, தன் செயலால் தீமை. அவங்க செய்கிற செயல் வந்து அவங்களுக்கே தீமையை ஏற்படுத்தும். தேர்ட்டி, சேற்றில் மலர்ந்த செந்தாமரை. இந்த உவமை எதனை விளக்கி கூறுகிறது அப்படின்னா, ஒரு சேற்றில் வந்து எவ்வாறு செந்தாமரை மலர்ந்து அழகாக தோன்றுமோ அதே போல் குடியிருப்பின் சிறப்பை வந்து எடுத்து கூறுகிறது. அதாவது சேற்றில் தாமரை முளைத்தாலும் அதனை நாம் வந்து பூஜைக்காக பயன்படுத்துகிறோம். அதே போல் மனிதர்கள் குணங்கள், நல்ல பண்புகள் வந்து இவர்கள் சிறிய வீட்டில் இருப்பதால் இவர்கள் சிறியதாக இருக்கும், இவர்கள் பெரிய வீட்டில் வசிப்பதால் வந்து பெரியதாக இருக்கும் என்பது கிடையாது. ஆன்சர் வந்து டி, குடியிருப்பின் சிறப்பு.